அனைவருக்கும் வணக்கம். Online kalvi radio எனக்கு கொரோனா காலகட்டத்தில் என்னுடைய ஆசிரியர் தோழி ஸ்ரீதேவி அவர்களால் அறிமுகமாச்சு. அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்எம்எம்எஸ்க்கான அறிவியல் வினாவிடை தொகுப்பில் ஆடியோவாக கலெக்ட் பண்ணுறதுக்காக செய்வதற்காக இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவில் நான் இணைஞ்சேன். அந்த கேள்விகளை எல்லாத்தையும் தொகுத்து என்எம்எம்எஸ்க்கான அறிவியல் புத்தகம் ஒன்று வெளியிட்டு நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிட நான் சென்னையில் ஒரு பயிற்சிக்கு சென்ற பொழுது நேரடியாக கொடுத்து வாழ்த்து பெற்றேன். அதற்கு வந்து உறுதுணையாக இருந்த online kalvi radio initiator and coordinator mister Karthik Raja sir அவர்களுக்கு நான் இந்த தருணத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அவங்க தான் எனக்கு ரொம்ப இந்த புத்தகம் போடுறதுக்காக எனக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. அந்த நல்ல ஒரு இதயத்தையும் அந்த நல்ல ஒரு ஆசிரியருடைய நட்பையும் நான் என்றைக்குமே வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். அது வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான நாளாகவும் நல்ல மென்மேலும் வளர்கிறதுக்கு ஒரு அடிகோலாகவும் அந்த நிகழ்ச்சி வந்து இருந்துச்சு. அதன் மூலமாக என்னுடைய பள்ளி மாணவர்களும் இன்னும் வந்து நிறைய தேச தலைவர்களை பற்றிய கவிதைகள், பாடல்கள், அவர்களை பற்றிய பேச்சுக்கள், அவங்களெல்லாம் பற்றி பேசி நிறைய மெடல், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. மாணவர்களுடைய வாசித்தல் பயிற்சி மேலோங்குது, மேலும் தலைமை பண்பு வந்து முன்னேறுது. அதன் மூலமாக மாணவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இன்னும் அடுத்தது நிறைய இன்னும் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணும், மெடல் வாங்கணும், இன்னும் வாசித்தல் பயிற்சி மேலும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆர்வமாக, என்னை விட ஆர்வமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதற்காக ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். மேலும் என்எம்எம்எஸ்க்கான புத்தகம் வந்து ஒரு 2000 காப்பிக்கு மேலே வந்து ஃப்ரீயாக போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாகவும் இன்னும் வந்து டெலகிராம்லையும் லிங்கையும் அனுப்பிட்டுருக்கோம். நிறைய குழந்தைங்க வந்து ஆர்வமாக அதை பிரிண்ட் எடுத்து படித்து பயன்பெறாங்கன்னு சந்தோஷத்தை நான் இந்த தருணத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் kalvi radio வந்து எனக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, தேச தலைவர்கள் பற்றி பாடல்கள், கவிதைகள், கட்டுரைகள், அவங்க எழுதிய நூல்கள், பேச்சு, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய நானே சர்ச் பண்ணி எழுதி அதனால அதை பார்த்து படித்தேன். அதனால எனக்கு தமிழ் நல்லா வாசிக்கிறதுக்காக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது பண்ணனால சர்டிஃபிகேட்டு, மெடலு, ஷீல்டு நான் வாங்கினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கு நன்றி.